அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில நம்ம வலி பத்தி பார்க்கலாம். வலி அப்படின்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது எலும்பு தேய்வு இருக்கு. அப்புறம் யூரிக் ஆசிட் அதிகம்னால நமக்கு கவுட் arthritis இருக்கு.
Gouty arthritis,
அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம் பிளஸ் ஆர்த்ரைட்டிஸ் வந்து psoriatic arthritis இருக்கு.
psoriatic arthritis
இப்படி பல எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் உடம்புல வலி இருக்கு.
பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. ம்
இப்போ இது எலும்பு சார்ந்த வலிகள் தான்.
ம்
தலைவலி, வயிற்று வலி எல்லாம் இங்க கொண்டு வரல, ஓகேவா?
ம்
இதை புரிஞ்சுக்குங்க. இப்போ இது எதனால வருது, ஏன் வருது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது, இப்போ ஜென்ரலா அந்த காலத்துல உணவுகளை வேறீங்க. இப்போ எங்க தாத்தா பாட்டி சாப்பிட்ட சாப்பாடு இப்போ எனக்கு சொல்லக்கூட தெரியாது, புரியுதுங்களா?
ம்
அதுல பாதி தான் எங்க பேரண்ட்ஸ் சாப்பிட்ருப்பாங்க. அதுல ஒரு பார்ட், அதாவது தாத்தா பாட்டி சாப்பிட்டதுல 10ல ஒரு பங்கு தான் நான் சாப்பிட்ருப்பேன் அந்த உணவுக்குல. இதெல்லாம் மாறி போச்சு, மறந்து போச்சு. தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சாப்பிட்ட உணவுகள்லாம் நேச்சுரல், இயற்கையில விளைஞ்சது, கெமிக்கல் கிடையாது.
ம்
இப்போ அப்படி இல்லை, எது கெமிக்கல் எது நேச்சுரல்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு குறைவு.
கரெக்ட்.
அப்போ நோய்கள் தொட்டாச்சு. நீங்க போல, அதாவது கொசு கடிச்சா தான் முன்னெல்லாம் நோய் வரும். இப்ப ஈ உக்காந்தாலே நோய் வர்ற அளவுக்கு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுன்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா? அப்போ இதன் காரணமாகத்தான் நமக்கு பல நோய்கள்ல எலும்பு சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு காரணம். அதே போல நம்ம சமைக்கும் முறை, சாப்பிடும் உணவு இதெல்லாம் மாறினதுனால நமக்கு போனுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாத உணவுகள். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி, எள்ளு சட்னி, பூண்டு சட்னி இப்படி ஏதாவது பண்ணுவாங்க வீட்டில்.
களி தானே எங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, பற்றாக்குறை இல்லை.
அப்ப கால்சியம், அதாவது கேழ்வரகு இருந்துச்சு, கம்பு இருந்துச்சு, கால்சியம் சர்ப்ளஸா இருந்துச்சு. இப்ப நம்மளுக்கு கால்சியம் தான் டிமாண்ட் இல்லைங்களா?
ஆமா, அதே போல கொள்ளு சாப்பிடுவாங்க, எல்லாம் தானியங்கள், புரியுதுங்களா?
ஆ ம்
எல்லாம் பயிறு வகைகள், கொட்டை வகைகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாம் நேச்சுரலா கிடைச்சது. அப்போ எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸ் பேலன்ஸ் இல்லாம பிரச்சனை இல்லாம இருந்தாங்க.
இருந்துச்சு.
வெயில் பட்டது, விட்டமின் டி கிடைச்சது, எந்த குறைபாடும் இல்லாம இருந்தது.
ம்
இப்போ டெஸ்டே பாருங்க, உங்களுக்கு பி காம்ப்ளெக்ஸ் குறைவா, B12 குறைவா, விட்டமின் சி குறைவா, கால்சியம் குறைவா, விட்டமின் டி குறைவா, இந்த டெஸ்ட்லாம் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பண்ணதே இல்லை.
கால்சியம் குறைவா, ம். பண்ணதில்லை தான்.
சுகர் வேணா இருந்திருக்கலாம், புரியுதுங்களா?
கரெக்ட்.
ஆனா இது அப்படி இல்லை. ஆனா இப்போ எப்படி இருக்குன்னா நம்ம லைஃப் ஸ்டைலும் மாறிடுச்சு, ஃபுட்டு ஹேபிட்டும் மாறிடுச்சு.
ம்.
அதனால தான் இன்னைக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அப்புறம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றது எல்லா ஜாயிண்ட்லையும் பாதிக்கும். சின்ன ஜாயிண்ட்ல வலி தொடங்கி பெரிய ஜாயிண்ட்ல பாதிப்பு வரும். இதே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து பெரிய ஜாயிண்ட்ல மூட்டுல வலி ஏற்பட்டு சின்ன ஜாயிண்ட்ல பரவும்.
வெயிட் பியரிங் ஜாயின்ட்ஸ். ம்.
வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கும். தேய்வுனால வரக்கூடியது எது, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எது, இப்படி. ஆனால் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லாம் க்யூரபிள். இது ட்ரீட்மெண்ட் எடுத்து பக்காவாக ஃபாலோ பண்ணால் க்யூரபிள். ஆனால் மாற்று மருத்துவத்தில் நீங்கள் பாருங்க, பெயின் கில்லர்ஸ் தான் கொடுக்குறாங்க.
கரெக்ட்.
அது உள்ள வந்து நோயை அடக்கி தான் வைக்குது, உங்களுக்கு அது க்யூர் ஆகி வெளியே போகிறதுக்கு இல்லை. ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு அதை வெளியேற்றும் தன்மையும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மையும் உங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு லைஃப் லாங் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால உங்களுக்கு செர்விக்கல் ப்ராப்ளம், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவு அறுவை சிகிச்சை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதே போல் மூட்டு தேய்வு, மூட்டு வலி, ரொமட்டாய்டுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எல்லாரும் இன்னைக்கு பாருங்க, மூட்டு வலி, கீழே உட்கார முடியல, எலும்பு தேய்வு அப்படிங்கிறாங்க.
முடியல, ம்.
இதே முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 90 வயசு கூட நல்லா இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி வரலையே.
கரெக்ட்.
அப்போ நம்ம சாப்பிடும் முறை, சமைக்கும் முறை, சாப்பிட்ற உணவுகள் எல்லாத்துலேயும் மாற்றங்கள் இருக்கும்போது இம்யூனிட்டி இல்லை.
ம்.
அப்போது தொட்டாச்சினுங்கி போல எல்லா நோயும் வருது. ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கு. எங்களோட சேவை உங்களுக்கு தேவையாக இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.